இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இண்டூரன்ஸ் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து அதிகபட்சமாக 18,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பலுச்செட்டி சத்திரம், சுங்குவான் சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம், வாலாஜாபாத் மற்றும் காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் அல்லது ஜென்ரல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் மற்றும் வல்லம் சிப்காட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யான்மீர் இன்ஜின் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்என்சி நிறுவனம், ஃபுல்லி ஆட்டோமேட்டட் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அப்ரெண்டிஸ் ட்ரைனிங்க்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17,800 உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் டிரான்ஸ்போர்ட் வசதிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி, மீஞ்சூர், பெரியபாளையம், கும்மிடிப்பூண்டி போன்ற இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. உங்களுக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த 2 வேலைவாய்ப்பு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல்களை நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.